அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, இந்த உலகில் நம்மை சுற்றிலும் ஏராளமான தகவல்களும் செய்திகளும் காட்சிகளும் புதைந்திருக்கின்றன. அவற்றை நாம் காணும் வாய்ப்புகள் மிக அரிதே. எனவே தினமும் புதியதொன்று காண்போம் என்ற வரிசையை நான் இன்று உங்களுக்கு ஒரு படத்தை காண்பிக்கப் போகிறேன். இங்கே உள்ள படத்தில் நீங்கள் காண்பது ஒரு சோளக்கொல்லை என்றால் உங்களால் நம்ப முடியுமா? குறுக்கு நெடுக்கு ஜியோமெட்ரிக் புதிர் போன்று வடிவமைக்கப்பட்ட கிராமப்புற அமெரிக்காவின் பென்சில்வேனியாவின் சைலர்ஸ் பார்க்கில் மேசில்லா என்னும் சோள பிரம்மை ஒரு குழப்பமான சவாலை வழங்கும் இலையுதிர்கால அனுபவமாக இருக்கிறது. பரந்த பதினோரு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த சோளக்காட்டு கிராமம் ஆண்டுதோறும் ஒரு புதிய மற்றும் தனித்துவமான வடிவமைப்பை வழங்கி செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஒரு சுற்றுலா ஈர்ப்பாக விளங்குகிறது என்றால் நீங்கள் உங்களால் நம்ப முடிகிறதா? அமெரிக்க நிலப்பரப்பை சிக்கலான வடிவங்களால் அலங்கரித்து அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் பொதுவான பயிர்களை பிரபலமான சுற்றுலா தலங்களாக மாற்றும் விந்தை நடந்து வருகிறது. அமெரிக்க விவசாயிகள் தங்கள் கற்பனை அமைப்புக்காக முன்கூட்டியே திட்டமிடுகின்றனர். உற்பத்தி, வடிவமைப்பு மற்றும் சந்தைப்படுத்துதலில் ஒரு புதுவிதமான உத்திகளை அவர்கள் கையாள்கின்றனர். சிக்கலான வடிவியல் படிவங் படிவங்க வடிவங்கள், கற்பனை பாத்திரங்கள் மற்றும் பயமுறுத்தும் படங்கள் உட்பட பல வடிவங்களில் வடிவமைப்புகள் வருகின்றன. எனவே உங்கள் சோளத்தை நீங்கள் கடிக்கும்போது இனிமேல் எப்படி அடி அனுபவிக்க விரும்புகிறீர்கள்? வறுக்கப்பட்டதாகவா, வேக வைத்ததாகவா, அல்லது திகைப்பூட்டும் இந்த சோளக்காட்டு தளமாகவா? இப்படி புதுமையான தகவல்களை தினமும் பார்ப்போமா என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.